ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் வந்துட்டு ஷார்ட்ஸ்லாம் போடுறோம் பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு ஷார்ட்ஸுக்கு மேலே நம்ம வீடியோ பார்க்கும்போது புரோமட் திஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட்லி யூடியூப்லேருந்து வந்துட்டுருக்குது. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நம்ம கூகுளெல்லாம் வந்துட்டு நம்ம வீடியோ ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பணம்லாம் கட்டி வியூ அதிகமாக போகணும், சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்ச் அவர் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெளியில் போகாமல் நம்ம யூடியூப்குள்ளேயே வந்துட்டு பணம் கட்டி நம்ம வீடியோ வந்துட்டு நிறைய பேருக்கு நம்ம வீடியோ நிறைய பேருக்கு வந்து யூடியூபே வந்து காட்டும். எந்த அளவுக்கு நமக்கு வாட்ச் அவர் வரும், அதிகமான வாட்ச் அவர் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க யூடியூப்லேயும். அதுக்கான அந்த மெசேஜ் தான் அது. அது நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க, என்னென்ன எப்படி எப்படி வந்து ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பணம் கட்டி நீங்கள் செய்யணும். எவ்வளோ பணம் கட்டினா எவ்வளோ நாளுக்கு வந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்து மக்கள்கிட்ட வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவரமும் அதுலேயே இருக்கும். நான் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா உங்கள் வீடியோ வந்துட்டு நல்லா எல்லாருக்குமே ரீச் ஆகும். அதே மாதிரி வாட்ச் அவர் நிறைய எல்லாத்துக்குமே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே வந்து உங்களுடைய அந்த எலிஜிபிலிட்டி அந்த காலமில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகாது. அந்த மாதிரி ஆட் ஆகிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட் ஆகாது. நீங்களாக என்னப்பா நீங்கள் வந்துட்டு பணம் கட்டி நம்ம யூடியூப்லேயே பணம் கட்டி நீங்கள் வீடியோ வந்துட்டு ரீச் ஆகணும்னு செஞ்சாலும் சரி, இல்லை வெளியில் வேறு ஒரு ஆப் மூலியமாக நீங்கள் உங்களுடைய வீடியோ வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டினாலும் சரி, அது வந்து உங்களுக்கு எதுவுமே உங்களுடைய அந்த எலிஜிபிலிட்டி காலத்தில் வந்து ஆட் ஆகாது. ஸோ வந்து அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யுங்க. உங்களை நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பெரிய முட்டாள் யாருமே இல்லைன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி எதுவுமே வந்து சப்ஸ்கிரைபர் காலத்துலேயும் வந்து ஆட் ஆகாது, வாட்ச் அவர் காலத்துலேயும் வந்து ஆட் ஆகாது. அதனால் அந்த மாதிரி எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் போடுறத போட்டுக்கிட்டே இருங்க. உங்களோட கண்டென்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீடியோ வந்து ரீச் ஆகும். நானுமே அதை நினச்சி தான் ஓடிட்டுருக்கிறேன். கண்டிப்பாக என்னோட கண்டென்ட்டும் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு வீடியோ ஓடுதுல, சரி அதோட மனசுக்கு திருப்தியாக இருக்கும், அது ஒன்று மட்டும். அதை நினச்சி நீங்களும் அதே மாதிரி போட்டுகிட்டே இருங்க. உங்களுக்கான ஏதோ ஒரு வீடியோ வந்து உங்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து நல்லா ரீச் ஆக வைக்கும். முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. அதுக்கு அந்த மாதிரி பணம் கட்டிலாம் எதுவும் போட வேண்டாம். அவ்வளோதான், ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் லைஃப்குள்ளே வந்தேன். இவ்வளோ நாளாக வந்துட்டு தம்பி பாப்பாங்களோட வந்து சேர்ந்து போட்டுட்டு இருந்தேன். அதனால் கமெண்ட் எதுவுமே எனக்கு விசிபிள் ஆகாது. ஏன்னா மேட் ஃபார் கிட்ஸ்ன்னு கொடுத்துருவேன் தம்பிங்களோட போடும்போது. அதனால் கமெண்ட் எதுவுமே விசிபிள் ஆகாது. இன்றைக்கி நான் வந்துட்டு தம்பிங்களோட சேர்ந்து போடலை. இந்த விஷயம் சொல்லணுங்கிறதுக்காகவே நான் வந்துட்டு இந்த தகவல் கொண்டு வந்திருந்தேன். ஏன்னா இப்போ தான் ரீசெண்ட்லி இது இந்த மாதிரி வந்துட்டுருக்குது. நானுமே வந்து பிகினர் தான், நான் வந்துட்டு பெரிய யூடியூபர்லாம் கிடையாது. சரி, நமக்கு தெரிஞ்ச தகவலை இன்னும் ஒரு 2 பேருக்கு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ்ல சொல்லிட்டு இருக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்போ கொஞ்ச நேரம் தம்பிங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அதிரன், அதிபன்,
அந்த ரவுண்ட் நல்லா போடுற.
என்ன பண்றீங்க? என்னப்பா வரைகிற? பென்சிலை வச்சு நோட்டில் எழுதணும்ப்பா.
இங்க பாரு, இது யாரை வருது இல்ல என் காவி. இது யார் வருதா?
எல்லாம் பயங்கரமாக பிஸியாக இருக்காங்க. நோட்டில் எழுதிக்கிட்டே கிறுக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை கிழிச்சிட்டும் இருக்காங்க. எதுவுமே வந்துட்டு உருப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதிரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறப்பா?
இது என்னது? பேய் வரையுமா?
இந்த மாதிரி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா என்னோடய லென்த்து வீடியோலாம் வரும். அதில் வந்துட்டு சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச யூடியூப் பற்றின விஷயங்கள் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னப்பா வேணாம்? பேய் அக்கா பேய் வரைஞ்சிருக்காளா? அது அக்கா தான். அக்கா காவியா. காவியாப்பா, அது காவியாப்பா.
பேய்.
கத்தக்கூடாது, கத்தக்கூடாது, கத்தக்கூடாது. ஏன் வரப்பா சின்ன குட்டி? நீ ஏற வர? நீ கை வரப்பா, கை.
கைய வர.
கை வரையன் தம்பி கை வரையறா, நான் காமிக்கிறேன் பாருங்க. கை வரப்பா அதிரன், கை வர, நீ கை வர.
கைய
சின்ன குட்டி கை வர. கை அப்படியே வரைவேன்.
இதுல வர, இதுல வர, இதுல வர.
சுத்தி சுத்தி.
கை வை, கை வை, கை வர.
சின்ன குட்டி இங்க பாரு, அம்மா பாரேன். ஹாய் சொல்லு, ஹாய்.
தம்பி, உன்னோட கைய வரைவோமா? இதுல வரை. ஐயோ, உன் கை கம்மி. கை இப்படி வை, இப்படி வை, இப்படி வை. ஐயோ, இல்ல, இல்ல, இல்ல. ஏன் அப்படி? இப்ப அக்கா கைய வரைய பாரு. தம்பி, அக்கா கைய வரைய.
என்னதுப்பா, என்னதுப்பா, என்னாச்சு? யார் பாக்குறா உன்ன?
என்னடா? ஏய், போடுறா, போடுறா. இங்க பாரு, கை பாரு. இங்க பாருடா. கைய பாருடா. ஏய், கைய பாருடா. இங்க கை தான் கை. இது கை. கையில யானை வரையுமா?
ஆ.
உன் கை வரையலாமா?
ஆ. காவியாங்கிறது அவளோட அக்கா, அவனோட அக்கா. கத்திக்கிட்டே இருப்பாங்க, காவியா காவியா காவியா.
இந்த அக்கா கை வரைஞ்சு காட்டுமா?
அதிபன் இங்கே வா, அம்மாட்ட வா.
ஏய், ட்ரெயின் வரையலாமா? வா, வரையலாம்.
இல்லை, ட்ரெயின் வரைகிறா அக்கா, ட்ரெயின் வரைகிறா. Train train. காரா? பூச்சி பூச்சி. ட்ரெயின் இல்லை, பூச்சி. என்னதுப்பா அது? பூச்சி. ட்ரெயின் இல்லை, பூச்சி.
பூச்சி மாதிரி இருக்கும் ட்ரெயின்.
யானை யானை இல்லை, பூச்சி. அங்க போற அக்கா பூச்சி வரைகிறா. நீ வர, இங்க வா, இங்க வா, அம்மாட்ட வா.
கத்தாத. இந்தா. ஒரே நிமிஷம் தான், ஒரே நிமிஷம் தான்.
ஏன்பா ஷார்ப் உடஞ்சிருச்சா?
இல்ல.
ஆமாவா?
வேணுமா?
ட்ரெயின் எங்க? இப்பதான் அக்கா உனக்கு உடஞ்சி கொடுத்தா. பே. கத்தாதப்பா அதிரன், கத்தக்கூடாது.
ஆ.
என்னப்பா? ட்ரெயினாப்பா? அக்கா வரைஞ்சு தரல.
The train. The train.
அம்மா வரைஞ்சு தருவா, அம்மா வரைஞ்சு தருவா. அம்மா ட்ரெயின் வரைஞ்சு தருவா. அம்மாவுக்குலாம் வரவே தெரியாது தெரியுமா? இங்கே யார் பூனை வரைஞ்சி கொடுத்தா உனக்கு? இந்த பூனை.
அது பூனைலமா?
ஆ.
மாடு.
மாடம் பாருப்பா, இது மாடம்பா.
எது மாடு?
யானை. நீ சொல்லு, அம்மா கேட்குறேன் உன்ட்ட. என்ன? ஆ, இது என்ன? இது என்னப்பா? No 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 no.
அக்கா உனக்கு மீன் பார்க்கலாம், மீன் வரைஞ்சு தரட்டுமா?
இந்தா நீ அக்காட்ட போய் வரைஞ்சிக்கோ, அப்படி பிடிச்சிக்கோ.
அக்கா வீடு வரைஞ்சு தரேன் கொடு.
ஹாய் சொல்லு. இங்கே பாரு, அம்மா பாரு இங்கே. ஹாய் சொல்லு, ஹாய். அதிபன் ஹாய் சொல்லு, அதிபன் ஹாய் சொல்லு. அதிபன்
அது கண்ணா
ஹாய் சொல்லு, ஹாய்.
கூட அக்கா வீடு வரைஞ்சு தரேன்.
ஹாய் சொல்லுடி.
ஜெல்லி ஃபிஷ் வரைஞ்சு தரேன்டா.
வேணாம் வேணாம்.
பட்டாம்பூச்சா? சரி சரி. எங்க போச்சு பட்டாம்பூச்சி?
என்னப்பா சின்ன குட்டிக்கு என்ன வேணும்?
வா, உன் மூஞ்சில மீச வரையலாமா? வா.
No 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 no, வரையக்கூடாது சொல்லுப்பா. நோ சொல்லு. No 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 no. Okay baby சொல்லு. ஓகே பேபி.
கண்ணு இப்படி வரையணும் கூட.
அதிபன், அதிபன் சொல்லு. Okay baby. Police யாரு? போலீஸ் யாரு? வி வீன்னு வருமா? போலீஸ் யாருன்னு சொல்லு. போலீஸ் யாரு? அம்மாக்கு சொல்லு. போலீஸ் யாரு? அதிபன் போலீஸ் யாரு? அதிரன் கிரித்தா யாரு? ஓ அப்படிலாம் சொன்னீங்கன்னா உன்னை அடிச்சுடுவாங்க.
என்னோட போ.
எழுதுறியாப்பா நீனு? பென்சில் அங்க இருக்குது பாரு பின்னாடி. உனக்கு பின்னாடி இருக்குது பாரு பென்சிலு. இந்த பக்கம் திரும்பி பாரு. இங்க பாரு, உனக்கு பின்னாடி, உனக்கு பின்னாடி இருக்குடா.
யார் பின்னாடி இல்லடா, உன் பின்னாடி இருக்காங்க.
அந்த உனக்கு பின்னாடி இருக்கு பாரு. ஆ எடுத்துக்கோ, எடுத்துக்கோடா. ஆ ஆ ஆ ஆ. அதிபன், அதிபன் ஹாய் ஒன்று சொல்லிடுறேன். ஹாய் செல்லக்குட்டி. Police good morning. V V V வண்டி வி வின்னு வருதாம்மா. ஓ சரி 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 சரி. என்னதுப்பா? ஆ என்னது போட்டோ? ட்ரெஸ்ஸா? என்ன ட்ரெஸ்? ட்ரெஸ்ஸு போட்டிருக்கியா? அம்மா, அம்மா கூட என் ட்ரெஸ், அம்மா கூட செயின், செயின். ஆ சரி, அம்மாக்கு செயின் கூட. அம்மா போட்டிருக்கணா? அம்மா போட்டிருக்கணா?
மாட்டு
மாடு வர, நீ வர, நான்லாம் வர மாட்டேன்.
மாடு வர.
இல்லையா?
காவி பட்லு பட்லு.
பத்தி பத்தி.
எனக்கு பட்லு எல்லாம் வரைய தெரியாது.
பூச்சி பூச்சி.
பூச்சி வரையணுமா?
என்ன பூச்சி வேணும்?
உனக்கு நீயே வரைஞ்சிக்கோ பட்லு. சின்ன குட்டி, டேய் அதிரன், நீயே வரைஞ்சிக்கோ பட்லு வரைஞ்சிக்கோ. ட்ரெஸ் என்ன பண்ண? ட்ரெஸ்ஸை விடுறா. வாவ், இங்க ஒரு அண்ணன்லாம் பேசிட்டு இருக்கான் பாரு. ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு, ஹாய். அம்மா பென்சில் எங்க வைக்கிறேன்? No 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 no. ஏய், நோட்ல எழுதணும். அம்மா எழுதுறேன் பாருங்க, கொண்டா. அம்மா எழுதுறேன். நோட்ல அம்மா எழுதுறேன்.
ஜெல்லி ஃபிஷ் வரையற.
அடே அம்மா எழுதுறேன், இருடா. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது வரைக்கும் லைவ்ல எங்களை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.
என்ன பூச்சி வரைய.